எதுக்கு இந்த வேலை? எதற்காக இந்த வேலையை திட்டமிட்டு பாஜக செய்யுது? நாடு முழுக்க நாடு முழுக்க வறுமை, ஏழ்மை, வேலையில்லா திண்டாட்டம், பசி பஞ்சம், தேச பாதுகாப்புன்னு வாய்களையே பேசினா, எந்த செங்கோட்டையில் நின்றுட்டு நரேந்திர மோடி தேச பாதுகாப்புன்னு பேசினாரோ அதே செங்கோட்டைக்கு பக்கத்துல ஒருத்தன் தற்கொலை படை தாக்கல் கொடுக்கிறேன். உளவுத்துறை என்ன படிச்சு, உளவுத்துறை அமைச்சு உளவுத்துறை என்ன படிச்சு, உள்துறை அமைச்சர் என்ன படிச்சுங்கிற கேள்விக்கு பதில் இல்ல. ரெண்டாயிரத்தி பத்துல புல்வாமாவோட தாக்குதல், ராணுவ கட்டுப்பாட்டு இந்த பகுதிக்குள்ள ஒருத்தன் வந்து முன்னூத்தி ஐம்பது கிலோ வெடிமருந்தோட வந்து நாற்பது ராணுவ வீரர்களை கொண்டுட்டு போயிட்டான். பஞ்சாப்ல பதன்கோட் விமான தளத்தின் மீது தாக்குதல், எல்லா இடத்துலயும் தாக்கல் கொடுக்கப்படுது. தேச பாதுகாப்பு, தேச நலன்னா. ஆனா இன்னைக்கு டெல்லிக்குள்ள வந்து தற்கொலை படை தாக்கல் நடக்குது. அப்ப அதுல கவனம் செலுத்த துப்பு இல்ல. நாடு முழுக்க வாழக்கூடிய மக்களுக்கான வாழ்வாதார உரிமையை உறுதிப்படுத்த துப்பு இல்ல. வேலை வெட்டி இல்லாம இப்ப எல்லாரும் முதல்ல இருந்து வாங்க, வாக்குரிமையை நிரூபிங்க. நான் போன தேர்தலில் ஓட்டு போட்டானே, அதுக்கு போன தேர்தலில் ஓட்டு போட்டானே, நான் பதினஞ்சாண்டா வாக்கு செலுத்தானே, அதை பத்தி எந்த கவலையும் இல்லை. இப்போது புதிதாக வாக்குரிமையை நிரூபி.